தமிழர் வேளாண்மை குழு நண்பர்களுக்கு இனிய இரவு வணக்கம். அன்பிற்கினியவர்களே, வேளாண்மைக்கு ஆள் கிடைக்காத இந்த தருணத்தில் இன்று மக்களுக்கு தரமான உணவு கிடைக்க வேண்டும், தரமான வாழ்வாதாரம் அமைய வேண்டும் என்று சொல்லி தெருவெல்லாம் முழங்கிக் கொண்டிருக்கிறார் ஐயா ஞானப்பிரகாசம் அவர்கள். அவருடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் தமிழர் வேளாண்மை குழுவினுடைய நண்பர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மணப்பாறை பகுதியிலே திரு ரிக்ஸ் அவர்களுடைய தோட்டத்தில் கருது அறுக்கப்பட்டு அதை மனித இயந்திரங்களை கொண்டே தற்சமயம் கதிர் அடிக்கப்படுகிறது. எவ்வளவுதான் இயந்திரத்தினுடைய பணியை விட இந்த மனித இயந்திரத்தினுடைய பணி அளப்பரிய பணி என்பதை ஒவ்வொருவரையும் உணர வேண்டும். ஆள் கிடைக்காத இந்த தருணத்தில் இரவு வேலைக்கு பெண்கள் கூட விருப்பத்தோடு வந்திருக்கிறார்கள். அத்தோடு இந்த பணியை நாங்கள் இனிதே செய்து முடிக்கிறோம் என்று சொல்லி அஞ்சல்காரம்பட்டியை சார்ந்த நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய வேளாண்மை குழுவை சார்ந்த திரு மகேந்திரன் அவர்கள் நேற்றும் வந்திருந்தார், இன்றும் வந்திருந்து அவருடைய நண்பரையும் அழைத்து வந்து இந்த பணியை செவனை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு ஆக்கமும் ஊக்கமும் தரக்கூடிய நம்முடைய நண்பர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தோட்டத்திலே பணியாற்றிய நண்பர்களை அழைத்து வந்து அவர்கள் இங்கே இந்த பணியை பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். அப்படியே உங்களுடைய பேரை சொல்லுங்கய்யா. சூசை அவர்கள், சுப்பிரமணி, கருப்பன்,
ஏனோக்.
இங்கிட்டு பார்ப்பா.
ஏனோக்.
ஏனோக். சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. ஆ? இருதயராஜ், மில்டன், மகேந்திரன், அப்படியே லட்சுமணன், அப்படியே உன் பேர் சொல்லியா?
செல்வராணி.
செல்வராணி. நாயகர் அப்படியே பேர் சொல்லியா? லைட்டு போகாத, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்கிட்ட. பேரை சொல்லியா? ஆ, முருகேசன்.
முருகேசன்.
அப்படியே சொல்லுமா. இங்கிட்டு இங்கிட்டு பாருமா. ரீதா மேரி. சொல்லுப்பா. ஆ, சொல்லுமா. ஆ, நல்லா இங்கே பாருயா, இதில் பாருயா. ஆ, இருங்க இருங்க, இப்போ சொல்லுங்கள். ஆ, அன்பிற்கினிய நண்பர்களே, பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு மனித இயந்திரமும் தங்களுடைய பெயர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வகையிலே எங்களுடைய பணி இனிதே நிறைவேறுகிறது. இன்று நாளை மீண்டும் தங்க சம்பா இருக்கிற பொழுது அதனை சந்திப்போம். இதை இந்த மனித இயந்திரங்களை வைத்தே புனையல் ஓட்டப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய கதிர்களெல்லாம், கதிர்களில் இருக்கக்கூடிய நெற்களெல்லாம் தனியே பிரித்து எடுக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.